இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
சொசைட்டில என்ன வரல, பருப்பு வரல. இப்ப நேத்து கேட்டா முடிஞ்சிருச்சுன்றாங்க. என்ன கலைஞர் நூற்றாண்டு தினம் கொண்டாடுறீங்க, ஆனா இங்க இருக்கிற ஒரு சோத்துக்கு வழி இல்லாத இருக்கிறான் மக்கள் எல்லாம். என்ன சாவடிச்சிடலாங்கிறீங்க?
எங்க மக்களை பட்டினி போடுறீங்களா? மைக்கை பிடித்து பேசிய அதிகாரி திடீரென குறுக்கிட்ட உள்ளூர் வாசி. கிராம சபா கூட்டத்தில் பரபரப்பு.
சாராயம் குடிச்சு செத்தா பத்து லட்சம்ன்றாங்க. இங்க இருக்கிற மக்கள் எல்லாம் வந்து இல்லாத கஷ்டப்படுறாங்களே, இவர் யாருன்னா குத்துறாங்களா? ஒரு விவசாயி குத்துக்கிறீங்களா? தலைவர் இருக்கிறாங்க, வார்டு நம்பர் இருக்கிறாங்க. நான் கேட்ட கேள்வி பதில் சொல்லுங்க. விடியல் ஆட்சி என்ன விடுத்து இருக்குது?
திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடிக்கு அருகே அமைந்துள்ளது ஆலங்காயம் ஊராட்சி. இந்த பகுதிக்குட்பட்ட வெள்ளக்குட்டை, நிம்மியம்பட்டு, ஜாப்ரத்பாத் உள்ளிட்ட அனைத்து ஊராட்சி மன்ற அலுவலகங்களில் கலைஞர் கனவு இல்லத்தின் திட்டம் குறித்து சிறப்பு கிராம சபா கூட்டங்கள் நடைபெற்றன. அதில் வெள்ளக்குட்டை கிராமத்தில் நடந்த கூட்டம் ஊராட்சி மன்ற தலைவர் கவிதா தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் பிரேம்குமார் கலைஞர் கனவு இல்லத்தின் திட்டங்கள் குறித்து கிராம மக்கள் மத்தியில் விளக்கம் அளித்தார். இதனிடையே அந்த கூட்டத்திற்கு வந்திருந்த அதே கிராமத்தைச் சேர்ந்த சசிகுமார் என்பவர் வட்டார வளர்ச்சி அலுவலர் பேசும்போது குறுக்கீடு செய்தார். அப்போது அவர் பேசும்போது, இந்த கிராமத்தில் ஊராட்சி தலைவர், வார்டு உறுப்பினர் என அனைவரும் இருந்தும் குடிநீர், சாலை வசதி உள்ளிட்ட எந்த அடிப்படை வளர்ச்சியும் சரியாக இல்லை. அதேபோல் கிராம சபா கூட்டத்திற்கு ஊர் மக்களுக்கு அழைப்பு விடுக்கும் துண்டு பிரச்சுரங்கள் முறையாக கொடுப்பதில்லை. பெயரளவுக்கு நான்கு துண்டு பிரச்சுரங்கள் மட்டும் அச்சடிக்கப்பட்டு வருவதாக குற்றம் சாட்டினார். இதனால் அங்கு ஏற்பட்ட வாக்குவாதத்தால் கிராம சபா கூட்டத்தில் பரபரப்பான சூழல் நிலவியது. அப்போது திடீரென கோபமடைந்த சசிகுமார், சாராயம் குடிச்சு செத்து போனவங்களுக்கு நீங்க பத்து லட்சம் ரூபாய் கொடுக்கறீங்க, அவங்களோட குடும்ப நலனை பார்த்துட்டு ஒவ்வொன்னா செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா இந்த ஊர்ல இருக்கிற ஏழை மக்களுக்கு ரேஷன் கடையில கொடுக்கிற பருப்பு, பாமாயில் கூட ஒழுங்கா கொடுக்கறது இல்ல என கேள்வி எழுப்பினார். அதைத் தொடர்ந்து கிராம மக்களுக்கு எந்த உதவியும் செய்யாமல் மக்களை பட்டினி போட்டு சாவடிக்கிறீங்களா என்று பல்வேறு கேள்விகளை முன்வைத்து ஊராட்சி நிர்வாகத்திடம் கடுமையாக வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அப்போது இதை கேட்ட ஊராட்சி நிர்வாகத்தினர் ஊர் மக்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் செய்து தரப்படும் என கூறி அவர்களுக்கு உறுதியளித்தனர். இதனிடையே அந்த கிராம மக்கள் கொடுத்த கோரிக்கை மனுக்களை அவசர அவசரமாக பெற்றுக்கொண்டு அந்த கிராம சபை கூட்டம் முடிக்கப்பட்டது. அதே நேரம் அங்கு வாக்குவாதத்தில் ஈடுபட்ட நபர் நான் கேட்ட கேள்விக்கு எந்த பதிலும் வழங்காமல் ஏன் அவசர அவசரமாக கூட்டத்தை முடிக்கிறீர்கள் என்று கூறி மேலும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பான சூழல் ஏற்பட்டது.
ஏங்க சொல்றேன், இருங்க இருங்க, நான் சொல்றேன். இதே இதே வந்து ஸ்டாலின் சொல்றாரு, விடியல் ஆட்சின்னு சொல்றாரு. என்ன விடிஞ்சிருக்குன்னு சொல்லுங்க. விடியல் ஆட்சி என்ன விருத்தி இருக்குது? ஏங்க சொசைட்டில சொசைட்டில என்ன வரல, பருப்பு வரல. இப்ப நேத்து கேட்டா முடிஞ்சிருச்சுன்றாங்க. என்ன போன மாசம் முடிஞ்சிருச்சுன்றாங்க, முடிஞ்சிருச்சுன்னு சொல்றாங்க. சொசைட்டில சொல்றாங்க என்ன நேத்தோட முடிஞ்சிருச்சு, பருப்பு என்ன வேணும்ன்றாங்க. இதுவே கொடுக்க முடியல. ஆனா மேல இடத்துல உட்காந்து எல்லாரும் நாங்க வெளியில ஆச்சு, இதை கலைஞர் நூற்றாண்டு தினம் கொண்டாடுறோம். ஆனா இங்க இருக்கிற ஒரு சோத்துக்கு வழி இல்லாத இருக்கிறான். என்ன பண்றது சொல்லுங்க பாக்கலாம். இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்ண போறீங்க? மக்கள் எல்லாம் என்ன சாவடிச்சிடலாங்கிறீங்க? கொண்டு கொண்டு போய் கொடுக்குறாங்க. சாராயம் குடிச்சு செத்தா பத்து லட்சம்ன்றாங்க. இங்க இருக்கிறவங்களுக்கு ஜனங்களுக்கு என்ன பண்ணிக்கிறாங்க? அவங்க வீட்டுக்கு இதுன்றீங்க. இங்க இருக்கிற மக்கள் எல்லாம் வந்து இல்லாத கஷ்டப்படுறாங்களே, இவர் யாருன்னா குத்துக்கிறாங்களா? ஒரு விவசாயி குத்துக்கிறீங்களா? ஒரு விவசாயிங்கிறாங்களே, ஏதாவது கொடுத்துக்கிறீங்களா? இல்ல இல்லாத நோட்டீஸ் எல்லாம் ஏன் வரமாட்டேங்குது? இதுக்கு எவ்வளவு பண்டு ஒதுக்குறீங்க? ஏன் நோட்டீஸ் வெளியே வர விட மாட்டேன்றீங்க? இந்த கிராம சபைன்னு சொல்லி அறிவிக்கிறீங்க. இந்த கிராமத்துல எவ்வளவு பேர் இருக்காங்க? இந்த கிராமத்துல எத்தனை பேருக்கு தெரியும், எத்தனை பேருக்கு தெரியல? ஏன் நோட்டீஸ் கொடுக்க மாட்டேன்றீங்க? இதை வந்து பேருக்கு வந்து ஒரு நாலு நோட்டீஸ் அடிச்சுட்டு விட்டுறீங்களா? இல்ல மீதி ஏன் வரல? ஏன் இல்ல அலோன்ஸ் ஏன் பண்ண மாட்டேன்றீங்க? சரி, நோட்டீஸ் ஏன் வரல, ஏன் வரல? எல்லாம் வெள்ளக்குட்டை கிராமம்னு சொல்ல ஒரு வெள்ளக்குட்டை கிராமத்துல எத்தனை ஏரியா இருக்குது, அத்தனை மக்களுக்கு தெரியணும்ல. இதெல்லாம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.